அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷன் கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு மிக மிக முக்கியமான பதிவு. நிறைய சகோதர சகோதரிகள் எதிர்பார்த்து காத்து கொண்டிருந்த ஒரு பதிவு அப்படின்னே சொல்லாங்க. எதை பற்றியது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அக்டோபர் மாதத்திற்குண்டான அபிஜித் நட்சத்திரம் என்னைக்கு வருது, டைமிங் என்ன என்பது குறித்து தான் பார்க்க போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த அபிஜித் நட்சத்திரம் அப்படிங்கிறது ஒரு வெற்றிக்குரிய நட்சத்திரம் அப்படிங்கிறதுனால இதை வந்து நல்லவங்க பயன்படுத்தினா நல்ல காரியத்துக்குன்னு வச்சுக்குவாங்க. ஆனால் தீயவர்களுக்கு வந்து இந்த நட்சத்திர டைமிங் தெரிஞ்சிச்சு அப்படிங்கும்போது அவங்க வந்து உலகத்தை அழிப்பதற்கான வேலையில் ஈடுபடுவாங்கங்கிறதுனால தான் இந்த நட்சத்திரத்தை கிருஷ்ண பரமாத்மா தன்னுடைய மயில் பீலியில் மறைச்சு வச்சதா வந்து சொல்லுவாங்க. இப்போ இந்த நட்சத்திரம் எப்படி வருது, எப்படி கணக்கிடணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உத்திராட நட்சத்திரத்தினுடைய நான்காம் பாதத்தில் வர பன்னிரெண்டு நிமிடங்கள், அதே போல் திருவோண நட்சத்திரத்தில் வரக்கூடிய முதல் பன்னிரெண்டு நிமிடங்கள், இது ரெண்டும் சேர்ந்து தான் மொத்தம் நமக்கு இருபத்தி நாலு நிமிடங்களாக வந்து இந்த அபிஜித் நட்சத்திரம் இருக்குது. மாதந்தோறும் ஒரு முறை, சில சமயங்களில் ரெண்டு முறை மட்டுமே வரக்கூடிய சக்தி வாய்ந்த இந்த இருபத்தி நாலு நிமிடங்களை யார் ஒருத்தங்க சரியாக பயன்படுத்திக்கிட்டாலும் அவங்களால எதையும் சாதிக்க முடியும் அப்படின்னே சொல்லலாம். பேர், புகழ், அந்தஸ்து, செல்வம்னு என்ன வேணுமோ அது எல்லாமே வந்து இந்த நட்சத்திர நேரத்தில் நம்ம விளக்கேற்றி வச்சு கிருஷ்ண பரமாத்மாவை மனதார நினச்சி வேண்டி கேட்கும்போது கண்டிப்பாக வந்து நிறைவேறும். இந்த நேரத்தில் உங்களுடைய கோரிக்கைகளில் ஏதாவது ஒன்று மட்டும், அதாவது இந்த மாதத்துக்குள்ளார எது வந்து நிறைவேறணும் அப்படின்னு நினைக்கிறீங்களோ அதை மட்டும் நீங்கள் கேட்கும்போது கண்டிப்பாக வந்து அது நடக்கும். ஒருவேளை காலதாமதம் ஆகுது அப்படிங்கும்போது அடுத்த முறை வரக்கூடிய அபிஜித் நட்சத்திரத்தன்னைக்கும் நீங்கள் இதே கோரிக்கையவே வந்து முன்வைங்க. அதிகப்படியாக மூன்று டைமுக்கு மேலே வந்து போகாது, கண்டிப்பாக அதுக்குள்ளே வந்து நடந்துடும். அதன் பிறகும் நடக்கலை அப்படிங்கும்போது அதுக்கு சில காரணங்கள் வந்து இருக்குது. கண்டிப்பாக வந்து நான் அதை உங்களுக்கு வீடியோவில் சொல்கிறேன். ஒவ்வொரு முறையும் நான் சொல்லலான்னு நினைக்கிறேன், ஆனால் வந்து சில காரணங்களால் அது தடைப்பட்டுட்டே போயிட்டுருக்குது. இந்த முறை நான் நிச்சயம் வந்து உங்களுக்கு அதை பற்றி சொல்கிறேன். இன்னும் ஒரு சில பேருக்கு வந்து குழப்பம் இருக்குது. லாஸ்ட் டைம் வீடியோ போட்டிருந்த போது கூட இந்த அபிஜித் நட்சத்திரம் வந்து பகல் நேரத்தில் தான் வரும், நைட்டு வராதுன்னு நிறைய பேர் சொல்கிறாங்கம்மா அப்படின்னு வந்து கேட்டிருந்தாங்க. ஏன்னா சென்ற முறை நமக்கு வந்து இரவு நேரத்தில் இந்த அபிஜித் நட்சத்திரம் வந்து இருந்ததுங்க. அவங்க ஏன் அப்படி கன்ஃபியூஸ் ஆனாங்கன்னு பார்த்தீங்கன்னா, அவங்க அபிஜித் முகூர்த்தத்தையும் இதையும் போட்டு கன்ஃபியூஸ் பண்ணிக்கிட்டாங்க. அபிஜித் முகூர்த்தம்ங்கிறது பகல் பொழுதுல தான் வரும். அது வந்து சூரிய உதயத்தின் அடிப்படைப்படி அந்த மிடில் வந்து வரும். அதாவது பதினொன்று நாற்பத்தஞ்சுலேருந்து பன்னெண்டு பதினஞ்சு பன்னெண்டு இருபது இந்த மாதிரி டைமிங்கில் வந்துட்டு வரும். இந்த நேரத்துலையும் நம்ம விளக்கேற்றி வச்சு வழிபாடு செய்யலாம். தினந்தோறுமே இந்த நேரம் வரதுனால தினந்தோறுமே இந்த நேரத்தில் ரெகுலராக நம்ம வேண்டுதல் வைக்கிறதெல்லாம் பண்ணும்போது கண்டிப்பாக வந்து அது நடக்கும். மேலும் இந்த நேரத்துக்கு எந்த ஒரு தோஷமும் இல்லை அப்படிங்கிறதுனால திருமணம் போன்ற சுபகாரியங்கள் கூட அபிஜித் ந முகூர்த்த டைமில் வந்துட்டு தாராளமாக பண்ணலாம். சரி, இது பற்றி உங்களுக்கு ஒரு தெளிவு கிடச்சிருக்குன்னு நினைக்கிறேன். அக்டோபர் மாதத்திற்குண்டான அபிஜித் நட்சத்திரம் எப்போ தொடங்குது, எப்போ முடியுது என்பதை நம்ம தெரிஞ்சுக்கலாம். அக்டோபர் மாதம் ரெண்டாம் தேதி வியாழக்கிழமை அன்னைக்கு காலையில் ஒன்பது மணி ஒரு நிமிடம் அப்படிங்கும்போது தொடங்குதுங்க. இது ஒன்பது மணி இருபத்தி ஐந்து நிமிடம் அப்படிங்கும்போது முடியுது. இந்த முறை பார்த்திங்கன்னா நமக்கு குரு பகவானுக்கும் குபேரருக்கும் உரிய வியாழக்கிழமை நாளில் இந்த அபிஜித் நட்சத்திரம் வருது. மேலும் பார்த்திங்கன்னா அந்த அன்னைக்கு நமக்கு விஜயதசமியும் வந்து இருக்குது. விஜய அப்படின்னாவே வெற்றின்னு அர்த்தம். இந்த அபிஜித் நட்சத்திரத்தையும் வந்து வெற்றிக்குரிய நட்சத்திரமாக தான் சொல்லுவோம். ஏன்னா ஜித்துன்னா வெற்றி அப்படின்னு வந்து அர்த்தம். இது வரைக்கும் நீங்கள் அபிஜித் நட்சத்திர நேரம் வழிபாடு செஞ்சு உங்களுக்கு சில கோரிக்கைகள் வந்து நிறைவேறலைன்னு வருத்தப்பட்டீங்கன்னா கூட இந்த முறை வரக்கூடிய இந்த அரிய சேர்க்கையில் நீங்கள் வந்து கண்டிப்பாக உங்களுடைய வேண்டுதலை நம்பிக்கையோடு முன்வைங்க. உங்களுடைய விருப்பங்கள் நிச்சயம் வந்து நிறைவேறும். டைமிங் இன்னொரு முறை ஞாபகப்படுத்திடுறேன். காலையில் ஒன்பது மணி ஒரு நிமிஷத்தில் இருந்து ஒன்பது மணி இருபத்தஞ்சு நிமிஷம் வரைக்கும். அக்டோபர் ரெண்டாம் தேதி வியாழக்கிழமை விஜயதசமி அன்னைக்கு மறந்துடாதீங்க. இந்த நேரத்தில் ஒரு டம்ளர் தண்ணீர் எடுத்துக்கோங்க. அது கூடவே வந்துட்டு ஒரே ஒரு ஜாதிக்காய் வந்து எடுத்துக்கோங்க. ஏன்னா இந்த ஜாதிக்காயை நம்ம கையில் வச்சுட்டு கேட்கும்போது கண்டிப்பாக நம்மளுடைய பிரார்த்தனைகள் எல்லாமே வந்து நிறைவேறும்னு சொல்லுவாங்க. அதுவும் இது குபேரருக்குரியது. இந்த முறை நமக்கு வியாழக்கிழமை நாள்லேயே இந்த அபிஜித் நட்சத்திரம் வந்திருக்கிறதுனால கண்டிப்பாக நீங்கள் ஜாதிக்காயை பயன்படுத்துறது சிறப்பான பலனை கொடுக்கும். இப்போது ரெண்டு தீபம் வந்து பூஜை அறையில் ஏற்றி வச்சுடுங்க. பீரியட்ஸ் டைமில் இருக்கிறீங்கும் போது ஹாலில் கூட நீங்கள் தீபம் ஏற்றி வைக்கலாம். அப்படி தீபமே ஏற்ற விருப்பம் இல்லைனாலும் பரவாயில்ல, விட்டுருங்க. ஒரு டம்ளர் தண்ணீர் முன்னாடி வச்சுட்டு கையில் இந்த ஜாதிக்காயை வச்சுக்கோங்க. வச்சுட்டு என்ன கோரிக்கை உங்களுக்கு நிறைவேறணும்னு நினைக்கிறீங்களோ அது நிறைவேறணும்னு சொல்லி மனதார உங்களுக்கு விருப்பமான தெய்வங்கள் எதுவாக இருந்தாலும் நீங்கள் வேண்டிக்கலாம். கிருஷ்ண பரமாத்மா, விநாயக பெருமான், முருகப்பெருமான், மகாலட்சுமி தாயார், குபேரர் அப்படின்ட்டு யாரை வேண்டுமானாலும் நீங்கள் வேண்டிக்கலாம். வேண்டும் போது அந்த கோரிக்கை நடக்கணும்னு சொல்லி கேளுங்க. இது பிரச்சனை அது பிரச்சனைன்னு சொல்லக்கூடாது. இப்போ உங்களுக்கு பண கஷ்டம் இருக்குது அப்படிங்கும்போது என்கிட்ட பணமே இல்லைன்னு நீங்கள் சொல்லக்கூடாது. பணம் சேர வேண்டும்னு கேளுங்க. இல்லைன்னா எவ்வளோ பணம் வேணுமோ அது வேணும்னு கேளுங்க. பத்து லட்சம் பணம் வேண்டும், இருபது லட்சம் பணம் வேண்டும், இந்த மாதிரி வந்துட்டு கேளுங்க. இந்த நேரத்தில் நீங்கள் கடன், நோய் இந்த மாதிரி எந்த ஒரு எதிர்மறையான வார்த்தைகளையும் வந்துட்டு பயன்படுத்தக்கூடாது. இந்த இருபத்தி நாலு நிமிஷமும் ஒரு மெடிடேஷன் மாதிரி நீங்கள் அப்படியே வந்துட்டு வேணுங்கிறத கிடைக்கணும்னு சொல்லிட்டு நீங்கள் நினச்சிக்கிட்டே இருங்க. வாய் விட்டும் சொல்லுங்கள், மனதுக்குள்ளரையும் வந்துட்டு சொல்லுங்கள். அதே போல் அது நடந்துருச்சு அப்படிங்கிற மாதிரி நீங்கள் இமேஜினும் பண்ணுங்கள். உங்கள் கையில் இருபது லட்சம் பணம் இருக்குது, நல்ல வேலை கிடச்சிருச்சு, இந்த மாதிரியும் வந்துட்டு நீங்கள் இமேஜின் பண்ணுங்கள். இருபத்தி நாலு நிமிஷம் முடிஞ்ச பிறகு உங்கள் முன்னாடி வச்சுருக்கக்கூடிய இந்த தண்ணீரை கொஞ்சம் கொஞ்சமாக சிப் பண்ணி குடிச்சுக்கோங்க. இந்த ஜாதிக்காயை என்ன பண்ணலான்னு கேட்டிங்கன்னா உங்களுடைய பர்ஸில் பணம் வைக்கக்கூடிய இடத்துல வச்சுக்கோங்க, இல்லைன்னா பூஜை அறையிலும் வச்சுக்கோங்க. நான் முன்கூட்டியே வீடியோ போட்டதுக்கான காரணமே இது இல்லைன்னா நீங்கள் வாங்கிட்டு வந்து வச்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான். இந்த ஜாதிக்காயானது நாட்டு மருந்து கடைகள்லையும் கிடைக்குது, டிபார்ட்மெண்டல் ஸ்டோர்லேயும் வந்து கிடைக்குது.
இப்போவே நீங்கள் வந்து பார்த்து வாங்கிட்டு வந்து வச்சுக்கோங்க. வியாழக்கிழமை நாளில் அவசியமாக இதை பயன்படுத்தி உங்களுடைய வேண்டுதலை முன்வைங்க, கண்டிப்பாக நிறைவேறும். இந்த வீடியோ குறித்து உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா மற்றவங்களோடையும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.